குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 34. ஸ்ரீ குரு அந்த தம்பதிகளுக்கு மேலும் நடந்ததை சொல்லலானார். அந்த மன்னர் பராசர முனிவரை வணங்கி, ஐயா, ருத்ராட்சைகளின் மகிமை தெரியாமலே அவைகளை இவர்கள் போட்டுக்கொண்டதாலேயே இவ்வளவு புண்ணியம் பெற்று இந்த பிறவியில் பக்தி கொண்டவர்களாக ஞானம் நிறைந்தவர்களாக பிறந்தார்கள். இவர்கள் இந்த பிறவியில் பக்தியுடன் ருத்ராட்சைகளை போட்டுக்கொண்டு தினமும் பூஜைகள் செய்கிறார்களே, இதனால் இவர்களின் வருங்காலம் எப்படி இருக்கும் என்று கூறுங்கள் என்று வேண்டினார். இதை கேட்ட முனிவர், மன்னா, உன் மகனின் வருங்காலம் பற்றி சொன்னால் நீங்கள் வேதனைப்படுவீர்கள். ஆகையால் சொல்ல எனக்கு தயக்கமாக இருக்கிறது என்று சொன்னார். மன்னர் வேதனை அடைந்து, ஐயா, அதை சொல்லவில்லை என்றால் மேலும் வேதனை பெறுவோம். தயவு செய்து அது என்னவென்று கூறுங்கள் என்று வேண்டினார். முனிவர், மன்னா, இவன் அல்ப ஆயுசு கொண்டவன். இன்று முதல் 8வது நாள் இவன் இறந்து விடுவான் என்று கூறினார். அதை கேட்ட மன்னரும் அங்கு கூடியிருந்தவர்களும் துக்கமடைந்து வேதனையுடன், ஐயா, இவன் அந்த கண்டத்திலிருந்து மீள தகுந்த நிவாரணம் கூறுங்கள் என்று வேண்டினார்கள். அதை கேட்ட முனிவர், பயம் வேண்டாம், காலனை வெல்ல ஒரு உபாயம் இருக்கிறது. நாராயணனால் உருவாக்கப்பட்டு பிரம்மாவிற்கு 4 வேதங்களையும் கொடுத்தார். அதில் யஜூர் வேதத்தில் ஈசனின் மகிமையை தெரிவிக்கும் ருத்திராத்தியாயம் இருக்கிறது. அந்த ருத்திர மந்திரத்தை ஜபிப்பவர்களுக்கு 4 விதமான நலன்களும் கிடைக்கும். பிரம்மதேவன் ருத்ராபிஷேகம் செய்த நீரை அமிர்த தீர்த்தமாக்கச் செய்தார். அந்த தீர்த்தத்தை பருகியும் குளித்தவர்களின் எல்லா பாவங்களும் நீங்கிவிடும். முன்பு பிரம்மதேவர் தன் மார்பிலிருந்து தர்மத்தையும் பின்புறமிருந்து அதர்மத்தையும் உருவாக்கினார். இந்த உலகிலும் மேலுலகிலும் தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் சுகமும் அதர்மத்தை கடைபிடிப்பவர்கள் வேதனையும் அனுபவிப்பார்கள். காமம், கோபம், லோபம், மோகம் முதலியவை அதர்மத்திலிருந்து பிறந்தவை. எந்த இடத்தில் ருத்ர ஜபம் நடக்குமோ அங்கு பாவங்கள் வர முடியாது. முன்பு ருத்ர ஜபம் செய்து அதன் மகிமையினால் பாவிகள் கூட புண்ணியத்தை பெறுகிறார்கள். இதனால் ருத்ர ஜபம் செய்யும் பாவிகள் இறந்தால் யம தூதர்களால் யமலோகத்திற்கு கொண்டு செல்ல முடியவில்லை.
இதை பார்த்த யமன் பிரம்மாவிடம் வேதனையுடன் தன் வேலையை செய்ய முடியவில்லை என்று விண்ணப்பித்தார். இதை கேட்ட பிரம்மா சிறிது நேரம் யோசனை செய்து, இன்று முதல் எவன் ஒருவன் ஒழுக்கமில்லாமல் பக்தி இல்லாமல் தூங்கிக் கொண்டு நடந்து கொண்டு தூய்மை இல்லாமல் கடும் பாவங்களை செய்து கொண்டு தீய எண்ணத்துடன் இந்த ருத்ர ஜபத்தை செய்வார்களோ அவர்களின் பாவங்கள் நீங்காமல் மகா பாவிகளாக கருதப்படுவார்கள். ஆகையால் அவர்களை நீங்கள் கொன்று யமபுரிக்கு கொண்டு செல்லலாம். பக்தியுடன் ஒழுக்கத்துடன் எவனொருவன் ருத்ர ஜபம் செய்கிறானோ அவனிடம் உன் தூதர்கள் செல்லக்கூடாது. முற்பிறவியில் பெற்ற பாவங்கள் கூட பக்தியுடன் ருத்ர ஜபமும் அபிஷேகமும் செய்தால் அவை நீங்கி நீண்ட ஆயுள், செல்வம், கல்வி, ஞானம், அறிவு பெறுவார்கள். ருத்ராபிஷேக நீரினால் குளிப்பவர்கள் எல்லா பாவங்கள் நீங்கி மேன்மையடைவார்கள். 100 ருத்ரங்களுடன் ஈசனை அபிஷேகம் செய்பவர்கள் 100 ஆண்டு வாழ்வார்கள். ஆகையால் யமதர்மராஜா உன் தூதர்களை பக்தியுடன் ருத்ர ஜபம் செய்பவர்களிடம் செல்லாமல் இருக்கும்படி சொல் என்றார். இதை கேட்ட யமன் பிரம்மாவை வணங்கி, நீங்கள் சொன்னபடியே செய்கிறேன் என்று சொல்லி சென்று விட்டார். ஆகையால் மன்னா, நீ பக்தியுடன் ருத்ராட்சைகளை போட்டுக்கொண்டு 100 பிராமணர்களை கொண்டு 7 நாட்கள் இரவும் பகலுமாக 10,000 ருத்ர மந்திரங்கள் கானம் செய்து கொண்டு விடாமல் ஈசனுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். அதனால் இவன் இந்த கண்டத்திலிருந்து தப்பித்து நீண்ட ஆயுள் பெற்று தர்மத்தை கடைபிடித்து நன்மார்க்கத்தில் வாழ்வான் என்று கூறினார். மன்னரும் பராசரர் சொன்னது போல் 100 பிராமணர்களை வரவழைத்து பராசரரை முதல்வராக இருக்கச் செய்து ருத்ரகானம் அபிஷேகம் 7 நாட்கள் செய்து அந்த அபிஷேக நீரினால் அந்த பாலகனை நீராடச் செய்தார்கள். 8வது நாள் அந்த பாலகன் மயங்கி விழுந்தான். அப்பொழுது பராசர முனிவர் ருத்ராபிஷேக தீர்த்தத்தை எடுத்து அவனின் மேல் தூவினார். உடனே அவன் எழுந்து உட்கார்ந்தான். அப்பொழுது பராசரர், உன் பிள்ளையின் உயிரை பறிக்க யமதூதர்கள் வந்தார்கள். அவர்களை சிவதூதர்கள் துரத்திவிட்டு அவன் உயிரை காப்பாற்றினார்கள் என்று கூறினார். மன்னர் மிக சந்தோஷமடைந்து பராசர முனிவரை கௌரவித்து பூஜை செய்து பிராமணர்களுக்கு பரிசுகளை வழங்கி ஊரில் பெரிய விழா கொண்டாடினார். அந்த சமயத்தில் நாரத மகாமுனி அங்கு வந்தார். மன்னர் எதிர் சென்று சகல மரியாதைகளுடன் அவரை தன் அரசவைக்கு அழைத்து வந்து அவரை வணங்கி, ஐயா, நீங்கள் 3 உலகங்களிலும் சுற்றுபவர். அங்கே நடந்த விசேஷம் ஏதாவது இருந்தால் கூறுங்கள் என்று வேண்டினார்.
நாரதர், மன்னா, கைலாயத்தில் நடந்த அபூர்வத்தை கூறுகிறேன். சிவத்தூதர்களால் துரத்தப்பட்ட யமதூதர்கள் யமனுடன் கைலாயத்திற்கு வந்து ஈசனிடம், மன்னன் மகனின் உயிரை கொண்டு வராமல் உங்கள் தூதர்கள் தடுத்தார்கள். அப்படி செய்தால் எங்களின் கடமைகளை நாங்கள் எப்படி செய்ய முடியும் என்று வேண்டினார்கள். அதற்கு ஈசன், மன்னன் மகனின் ஆயுள் காலம் எவ்வளவு என்று சித்திரகுப்தனை பார்க்கச் சொன்னார். சித்திரகுப்தன், இந்த பாலகனுக்கு ஆயுள் 12 ஆண்டுகள்தான். அந்த கண்டம் தப்பிவிட்டால் நீண்ட நாள் வாழ்வான் என்று இருக்கிறது என்று கூறினார். யமன் அப்பொழுது ஆயுள் முடியும் நேரத்தில் அவர்கள் செய்த ருத்ர ஜபத்தினாலும் அபிஷேகத்தினாலும் அந்த கண்டம் நீங்கிவிட்டது. அது தெரியாமல் என் தூதர்கள் சென்றார்கள், எங்களை மன்னியுங்கள் என்று வேண்டி ஈசனை வணங்கி சென்று விட்டார்கள். ஆகையால் நாமதாரகா, நீயும் ஸ்ரீகுருவின் பக்தர்களும் எப்பொழுதும் ருத்ராபிஷேகத்துடன் ஸ்ரீகுருவை பூஜை செய்து நன்மையடையுங்கள் என்று சித்தமுனி கூறினார். அவதூத சிந்தன. ஸ்ரீ குருதேவ தத்தா.